இயக்குனர் ப. ரஞ்சித் இயக்கத்தில் K E. Gnanavel Raja of Studio Green Films மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் தங்கலான். இந்த படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ் குமார் இசையமைத்திருக்காரு. இதுல சியான் விக்ரம், பார்வதி திரிவேது, மாளவிகா மோகனன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. தங்கலான் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
எல்லாத்தையும் ஏற்றி விட்டு அழகு பார்க்குறது தான் ரஞ்சித் சார். ஸோ இந்த படத்தில் எல்லாரும் கஷ்டப்பட்டேன்னு சொன்னாங்க. நான் மட்டும்தான் ஃப்ரிட்ஜில் வச்ச தக்காளி மாதிரி இருப்பேன். என் கேரக்டரு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். உங்களை எல்லாரும் ஏதாவது ஒரு வகையில் உங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணோம். ஆனால் வழக்கம் போல் இதுவும் இரிட்டேட் கேரக்டர் மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஜாலியாக இருக்கும். நான் ரொம்ப ஜாலியாக பண்ணேன். எனக்கு என் இயக்குனர் என்ன சொல்கிறாரோ அதை நான் செஞ்சேன், சரியாக செஞ்சேன், ஜாலியாக பண்ணேன். ஆனால் அண்ணன் சியான் சார் அண்ணன் அவரெல்லாம் வந்து நான் வந்து அண்ணன் நீங்கள் அடுத்த தலைமுறைக்கு நடிப்பு நிறைய கூத்துப்பட்டில் நிறைய நடிப்பு பயிற்சியில் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. புதுசாக வர கலைஞர்கள் என்னென்ன மாதிரி நடிகர் ஆகணும் அப்படி சொல்லும்போது பெரிய நிறைய பேர் நடிகர் பேர்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ணன் பேரெல்லாம் சொல்லி அண்ணன் மாதிரி ஒரு நடிகராக வரணும் அப்படி சொல்லும் போதெல்லாம் நிஜமாக சொல்கிறேன், அவர் அந்த மனுஷன் அப்படி கஷ்டப்பட்டிருக்காரு. அது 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 நீங்கள் பாருங்கள் அவுட்டு. அப்புறம் தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லை படம் கிடையாது இது. இந்த படம் வந்து இந்திய சினிமாவுக்கு மட்டும் ஒரு படமாக கிடையாது, உலக சினிமாவில் முக்கியமான ஒரு படமாக இருக்கும். பாருங்கள், ஆகஸ்ட் 15. வாய்ப்புக்கு நன்றி. இந்த படத்தில் ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கு என்னுடைய நன்றிகள், நன்றிகள், நன்றி.
நன்றி.
பல காரணங்கள் இருக்குது ஸ்பெஷலுக்கு. ரஞ்சித் is special, அப்புறம் விக்ரம் is special அப்படின்னு ஒரு ஒருத்தரையாக சொல்லிகிட்டே போகலாம். இது நிறைய ஸ்பெஷல் சேர்ந்த ஒரு ஸ்பெஷல் சாதா இது. இல்லை, இந்த களமாகவே ரொம்ப புதுசு. இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் இந்த களம் வந்து யாரும் பண்ணலை. ரொம்ப ஒரு புது அப்ரோச். எப்போவுமே ரஞ்சித் ரஞ்சித் அப்படின்னு சொல்லும்போதே ஒரு புது தேடல் இருக்கும். நீங்கள் ரஞ்சித்தோட கிராஃப் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு படமும் வேற வேற, ஒன்று ஒன்றை சார்ந்து ஒன்று இருக்கவே இருக்காது, மாறிக்கிட்டே இருக்கும். அந்த பார்வை தான் வந்து ரஞ்சித். அந்த பார்வை தான் ஒரே இதுக்குள்ளே ஒரே மீட்டருக்குள்ளே போகாமல் லைஃப்பில் இருக்க பல விஷயங்களை தேடி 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 அதை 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 நோக்கி போகிற ஒரு பயணம் தான் ரஞ்சித். அந்த பயணம் எனக்கு ரொம்ப பிடிக்கிற ஒரு ஃப்ரேஸ் இது. ஸோ அதனால் என்னால் அந்த மாதிரி எங்கள் நடிகர்கள் எல்லாராலையும் ரஞ்சித்தோட ரொம்ப கனெக்ட் பண்ண முடியறதுக்கு காரணம் அந்த ரஞ்சித்தோட தேடல். அந்த தேடல் எங்களுதாக இருக்குது, எங்களுதாகவும் இருக்குது. ஸோ அதனால் அது எங்களுக்கு வந்து இந்த படம் வந்து முக்கியம், ஸ்பெஷலாக இருக்குது.
Thank you.
Hello, வணக்கம், வணக்கம் சென்னை.
First, what are the new words you've learned in Tamil over the last couple of months and years?
Vanakkam Chennai.
That's it?
Nandri Chennai. No, Nandri.
Nandri Chennai.
Vanakkam Chennai.
<laughs> Okay. So this morning, Chiyaan Vikram was telling how in front of the camera, you're Anniyan, and off camera, you're Remo.
Say again?
So this morning, Chiyaan Vikram was telling that in front of the camera, you are Anniyan, and off camera, you are Remo. Do you even understand what he meant by it? Have you seen the film?
Yes, I do understand. Listen, I just want to say about Vikram, right?
And
My brother, my colleague, one of the best actors in India. The brother of Chennai. You had my back every day. You were there for me every day. I love you, man. You're amazing. Thank you. Because for 1 year, I had to work with these guys, all of these guys, 1 year. And everyone in Chennai made me feel so welcome. You treated me like a brother of Chennai. I will never forget it. I love you. Thank you so much. But I also want to thank Pa Ranjit. He had a vision to bring me here, and I trusted him, and I came for an adventure, and we had an adventure. It was a big adventure. The amazing Malavika, a superstar, superstar, so committed, amazing in this role. Aditi, Aditi, you are our Aditi, you kept us going, thank you. The powerhouse that is Parvati, one of the best actresses in India, without a shadow of a doubt, man. Thank you again for all your humor. The legend, Pasupati. And everyone on this stage, everyone was amazing. Everyone came on this journey with us. Thank you so much. Where's Gnanavel Raja? Gnanavel Raja. Where is he? Thank you for making this happen. Thank you. There's our producer who gave us the money for this. Thank you.
His name is Gnanavel Raja.
Yeah, I know Gnanavel.
Some Raja.
And the last but not least, where's the crew? Where's the Thangalaan crew? Put your hand up. Where are you?
I want to thank you for being so amazing. You work so hard, 7 days a week. You were always there. I love you all. Thank you, man. Mwah. Thank you. Thanks, guys.
நான் மெட்ராஸ் ஜானிலேருந்து சாரோட ட்ராவல் பண்ணுறேன். This six movie. Thank you so much. சாரோட வந்து 6 படங்கள் ஒர்க் பண்ணுறது வந்து நான் ஒரு பெருமையாக சொல்கிறேன் இங்கே. ரொம்ப thank you so much sir. Plus Vikram சாரோட நடிக்கிறது வந்து ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுறேன். என்னோடய ஃபஸ்ட்டு ஸ்கூல் டைம்ஸில் வந்து நான் போட்ட ஒரு வேடம் வந்து காசி, சாரோட காசி வேடம் போட்டு நான் வந்து ப்ரைஸ் வாங்கினேன். அது வந்து ஒரு பெரிய விஷயம். ஸோ இன்றைக்கி சார் கூட நான் வந்து ஒர்க் பண்ணி சார்கிட்ட நீ ஒரு நல்ல ஆக்டர்னு ஒரு பேர் வாங்கினதுல வந்து ரொம்ப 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 பெருமையாக இருந்தது. Thank you so much sir. Plus great actor Parvathy ma'am. Yes, நான் உங்களோட மரியான்லேருந்து செகண்ட் படம் ஒர்க் பண்ணுறேன். நான் ரொம்ப லாங்லேருந்து உங்களை பார்த்துருக்கேன் மரியானில். ஸோ இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப கிட்ட உங்க கூட ஒர்க் பண்ணுறது. ஸோ உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் நான் வந்து கற்றுக்கிட்டேன். Thank you so much ma'am. Plus Malavika ma'am, ஒண்டர்ஃபுல்லாக நீங்கள் வந்து எஃபர்ட் போட்டு இந்த படத்தில், நான் உங்களை பார்த்தாலே பயப்படுவேன் படத்தில், எனக்கு தெரியாது, உங்களை பார்த்தாலே ஒரு பயம் இருக்கும் அந்த கேரக்டரில். So thank you so much ma'am. Pasupathi அண்ணன், கிளமன் சார், முத்துக்குமார் அண்ணன், பிரீத்தி, அர்ஜுன் சார், நம்ம அண்ணன், எங்களோட தலைவர், அவருக்குள்ள நடிக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. ஸோ ஒட்டுமொத்த ஆக்ட்ரஸ்க்கு thanks சொல்லிக்கிறேன் கூட நான் நடிச்சது. ப்ளஸ் டெக்னீஷியன்ஸ் வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. கிஷோர், செல்வா சார், நம்ம ஆர்ட் டைரக்டர் சார், ரொம்ப அக்கா வந்திருக்காங்க, லிரிக்ஸ், ஆமாம், எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ப்ளஸ் ஏடி, இந்த டைமில் ஏடிஸ் எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். நான் ஜானே, நல்லா இருக்கீங்களா? ஜானேப்பா, ஜானே சிங்கிள் பஞ்ச் தான். ஸோ வந்து மீண்டும் வந்து ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் sir, Gnanavel sir, sir thank you so much sir. So எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much. தங்கலானோட வேர்ல்டில் நானும் உங்களை சேர்ந்து அழைக்கிறேன், வாங்க. Thank you.
எனக்கு இங்கே இந்த மேடையில் நிற்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மேடையில் நிற்கிறதுக்கான காரணம் நான் ரஞ்சித் சார் மேலே வச்ச trust, the trust he gave me for this character. And added போனஸாக cyan sir இருக்கார், பார்வதி மேம் இருக்காங்க, மாலு மேம் இருக்காங்க. All these people who I look up to since childhood. I been வாட்சிங் சியான் சார் அண்ட் அவர் கூட ஒர்க் பண்ணணுன்றது, சாரி, அவர் கூட ஒர்க் பண்ணணும்னு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சது வந்து I feel really grateful for it. And not just that, Pasupathi sir கூட பழகுறதுக்கு, பசுபதி சார் நிறைய ஆக்டிங் பற்றி ஷூட்டிங் டைமில் எங்களுக்கு நிறைய சொல்லியிருக்காரு. So I even got the opportunity for that. And of course I got to know about Daniel and I got to work with him. And Muthukumar sir, Harikrishnan and Arjun, Muni Iyer, so all of them I had worked with. I'm really happy to have worked with all of them. And thank you so much for Neelam and Studio Green. And thank you so much.